ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த பனையை அறுத்து எடுக்க போகிறோம். இது வந்து ஒரு பெண் பனை பாலை இருக்குது பார்த்தீங்களா? மேலே போய் அறுத்து கருக்கிணக்கி நெட் எடுத்துட்டு வீடியோ போடுறேன். மக்களே, இப்போ வந்து பனையை அறுத்தாச்சு. அடுத்து வந்து கரு கிழிக்கணும். கருக்கு தெரியுதா எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை கிழிக்கலைன்னா கைகள்லாம் ரத்தமாயிரும். அதனால் கண்டிப்பாக இதை கிழிச்சே ஆகணும். கருக்கு எப்படி கிழிக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், ஒரு கொத்து கொத்தி ஒரு இழுப்பு இழுத்தா போதும். அருவாள் நல்லா தீட்டி வச்சுருவோம். அருவா ஷார்ப்பாக இருந்தால் மட்டும்தான் கொத்தி இழுத்தா வரும். கருக்கு ஃபுல்லாக கிழிச்சிட்டு அடுத்து பாலை எடுத்து இடுக்கி வீடியோ போடுறேன். பனையை அறுத்து விட்டோம்னா இப்படி தான் இருக்கும் பாருங்க. வாயில் கடிப்பு இருக்கிறதுனால வாய்ஸ் அப்படி தான் இருக்கும். இதுதான் கிட்டி கம்பு. இந்த கம்பில் நின்றுக்கிட்டு தான் அறுக்கணும். ஆனால் கம்பு இல்லாமல் அறுக்கலாம். இப்போ இதில் ஓலை அதிகமாக இருந்துச்சு, அதனால் கம்பில் நின்றுக்கிட்டு தான் அறுத்தேன். பார்த்தீங்கன்னா கருக்கை வந்து ஃபுல்லாக கிழிச்சிட்டேன். ஒரு மூட்டையிலும் கருக்கு இல்லை, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் ஆகும் கரு கிழிக்க. கரு கிழிச்சிட்டு சீவினா தான் தைரியமாக சீவ முடியும். அடுத்து நம்ம என்ன போகிறோம்னா அந்த பாலையில் நெட் எடுக்க போகிறோம். நெட்டை எடுத்து இடுக்கி விட்டுட்டு போக வேண்டியதான் ஃபஸ்ட் நாள். பார்த்தீங்கன்னா நெட் எடுத்து பாலையை க்ளீனாக வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கடி போட வேண்டியதான். இதுதான் பருவப்பனை கடிப்பு. வீடியோ எடுக்கிறதுனால ஒழுங்காக எடுக்க முடியலை. சும்மா நைஸ் நைஸாக ஒரு எல்லா இடத்துலையும் வச்சு வச்சு லைட் லைட்டாக ஒரு அமுக்கம் பண்ணிங்கன்னா போதும். நான் இப்போ அமுக்கிற மாதிரில அதே மாதிரி கீழேருந்து மேலே 2 வாட்டி அமுக்கிட்டு விட்டால் போதும். அதிகமாகவும் அமுக்கக்கூடாது, ரொம்ப மெதுவாகவும் அமுக்கக்கூடாது. எனக்கு கடிப்பு வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டே கடிப்பு வச்சு இழுக்க முடியலை, அதனால் வீடியோவை கட் பண்ண. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாலையை வந்து இடுக்கிட்டேன் ஃபஸ்ட் நாள். நம்ம ஒரு நாள் ஆற போட்டு நாளை கழித்து வந்து ரெண்டாவது நாள் இடுக்கி அடுத்த நாள் மூணாவது நாள் சீவி பார்க்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு வீடியோ நாளைக்கு போடுறேன். மறக்காமல் பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சின்ன சேனலு, சின்னதாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம அறுத்து விட்ட ஓலை எல்லாம் கீழே கிடக்குது. இது கிட்டி கம்பு, இதில் நின்றுட்டு தான் அறுக்க முடியும்.